பொதுவாகவே ஆண்கள் வந்து சுயஇன்பம் காண்றது வந்து ஒரு தவறான செயல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். கைப்பழக்கம், mastrubation, இது ரொம்ப தவறான செயல் நினச்சிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அப்படி கிடையாது. பெண்கள் எப்படி ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஆனால் பூ படைஞ்சு அவங்களுக்கோட நார்மல் செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து பீரியட்ஸ் எல்லாம் ஆகி நார்மலாக ஆகுதோ, அதே மாதிரி தான் ஆண் குழந்தைகளுக்கும் மேஸ்டர்பேஷனுங்கிறது வந்து ரொம்ப காமனான சமாச்சாரம். எல்லாருக்குமே நம்ம வந்து அந்த ஏஜ் ஆச்சுன்னா நார்மலாக ஹார்மோன்ஸ் லிபரேட் ஆயிரும், நார்மலான விந்து அணுக்கள் உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அவங்களே வந்து ஒரு செல்ஃப் ஸ்டிமுலேஷன் மூலியமாக மேஸ்டர்பேட் பண்ண ஆரம்பிச்சுக்குவாங்க. அதனால் நே மேஸ்டர்பேஷனுங்கிறது ஒரு நேச்சுரலான ப்ராசஸ், இதை பற்றி பயந்துக்க வேண்டியதில்லை. சரிங்க டாக்டர், இதில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மெடிக்கல் ரீதியான நன்மைகள் நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாவது நன்மை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நான் doctor Ashok, Sakthi fertility and Sri Chakra hospital. So masturbation, கைப்பழக்கம், சுயஇன்பம் காண்பதனால் நன்மைகள் என்னென்ன? நம்பர் ஒன், ரொம்ப முக்கியமானது ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷனை கண்டிப்பாக இது ரிலீவ் பண்ணும். இதனால் என்ன ஆகுதுன்னு அப்படின்னா நிறைய என்டார்ஃபின்ஸுங்கிற ஹார்மோன்ஸ் வந்து நிறைய லிபரேட் ஆகும். ஸோ அது உடம்பு ஃபுல்லும் பரவும் போது நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் ஸ்ட்ரெஸ்ஸும் கண்டிப்பாக ரிலீவ் ஆயிரும். ரெண்டாவது, நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப ஹையாக உற்பத்தி பண்ணி கொடுக்கும். ஸோ அடிக்கடி மேஸ்டர்பேட் பண்ணும்போது அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே போய் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தி கொடுக்குது. ரெண்டாவது, புத்துணர்ச்சி, குட் ஹெல்த்தை வந்து நம்மளுக்கு நிலைநாட்டுது. அதே மாதிரி ரொம்ப டிப்ரெசிவ் பேஷண்ட்ஸ், மன அழுத்தம் இருந்து ரொம்ப சோர்வடையக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக அமையும். அதே மாதிரி ஸ்பெர்ம் டோனர்ஸ் நிறைய பேர் வந்து இன்னைக்கு குழந்தையின்மையினால சஃபர் ஆகிட்டு இருக்காங்க இந்தியாவில். இதில் வந்து அயல் நாடுகளை போல இந்தியாலையும் இன்னைக்கு வந்து ஸ்பெர்ம் பேங்க்ஸ்ன்னு நிறைய வந்துருச்சு. இதில் வந்து நிறைய பேர் அவங்களே தன்னார்வத்துடன் வந்து ரத்தம் டொனேட் பண்ணுற மாதிரி ஸ்பெர்மையும் டொனேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டொனேட் பண்ணுறதுனால நிறைய குழந்தையில்லா தம்பதிகளுக்கு அந்த ஸ்பெர்ம்ஸ் போய் சென்றடைஞ்சு ஒரு பெரிய ஒரு சர்வீஸாகவே அது நடந்துருக்கு. ஸ்பெர்ம் டொனேஷனுக்கு mastrubation ரொம்ப முக்கியமாக நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, செக்ஷுவல் டென்ஷன், அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எப்படி தாம்பத்திய உறவில் இருக்க போகிறேன், நம்மளுக்கு வந்து நார்மலான செக்ஷுவல் ஆக்டிவிட்டி நடக்குமா இல்லையா, இது எல்லாமே mastrubation மூலியமாக நம்ம வந்து ஒரு தீர்த்து கொள்ள முடியும். இது வந்து நார்மலான ஆக்டிவிட்டி தான் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதப்படுத்திக்க முடியும். ஸோ mastrubation வந்து இது தவறான செயல் கிடையாது. இது ஒரு நார்மலான நேச்சுரலான சமாச்சாரம். இதை மனசில் வச்சுட்டு ரொம்ப டிப்ரெஷன், மன அழுத்தத்துக்கெல்லாம் கண்டிப்பாக போக வேண்டிய அவசியமே கிடையாது. எங்களுடைய பதிவுகள் பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுடன் இதை ஷேர் செய்யலாம். இந்த சக்தி ஃபர்டிலிட்டிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுக்கு மற்ற சந்தேகங்கள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.